அப்படின்னு
டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம பில்லு எப்படி இதில் அப்லோட் பண்ணுறது, அதான் அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ.
ம். ம். நம்ம என்ன பண்ணணும், தம்பி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை
நிறைய பேர் வந்துட்டு பில்லு அப்லோட் பண்ணுறாங்க, ரிஜெக்ட் ஆகிடுது.
கேட்கணும்.
அது என்னென்னா மிஸ்டேக் நம்ம சைடு தான். தப்பு தப்பாக அப்லோட் பண்ணுறாங்க, அதனால தான் வந்துட்டு ரிஜெக்ட் ஆகுது, பெண்டிங்லேயும் விழுது.
அதத்தான் சொல்றேன். ம்.
நம்ம கரெக்டாக அப்லோட் பண்ணால் நமக்கு வந்துட்டு உடனே கேஷ்பேக் கிடைக்கும், உடனே கிளியர் ஆகிடும். கொஞ்ச நேரம் வீடியோ தான், கொஞ்சம் டைம் ஒதுக்கி பாருங்கள்.
என்ன ஆள்
என்கிட்ட ஒரு பெட்ரோல் அடித்த பில்லு ஒன்று இருக்குது.
ம்.
அது எப்படி அப்லோட் பண்ணுறதுன்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள், அதன்படி அப்லோட் பண்ணுங்கள்.
நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லல தானே? ம். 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 ம்.
பில்லு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் டேரெக்டாக அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா அது வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிடும். மோஸ்ட்லி அது வந்துட்டு பெண்டிங்கில் தான் விழுது. நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை பாருங்கள், இந்த பில்லை பாருங்கள், ஃபோட்டோ எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் இருக்குது.
ம்.
அதை வந்துட்டு எடிட் பண்ணிவிடுங்க, க்ராப் பண்ணி எடுத்துருங்க.
யாரை பொறுத்தவரை அது யாருமே.
இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க.
ம். ரொம்ப காலியா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம்
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
வீட்டெல்லாம் கூட்டிட்டு நாளைக்கு இங்கே நாளைக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனையே இல்லை.
ஏன்னா இது வந்துட்டு பாருங்கள் பக்கா நீட்டாக இருக்குது. சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் அந்த ஆப்புக்குள்ளே போங்க, என்க்ளைம் ஆப்புக்குள்ளே
நல்லா இதெல்லாம் முடிக்கணும்.
போயிட்டு இந்த கீழே பாருங்கள் ஆடு பில்லு, அதை டச் பண்ணிக்கோங்க.
நான் ஊருக்கு போக போது நாளைக்கு ஊருக்கு போனால் கண்டிப்பாக தான் கூட்டிகிட்டு போகிறோம்.
அதை பாருங்கள் அப்லோடு எக்ஸிஸ்டிங் அந்த மாதிரி அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு
பையன்
நம்ம சேவ் பண்ணது இதாக இருக்குது. இந்த எடிட் பண்ணி அந்த வேஸ்டேஜ் எல்லாம் க்ராப் பண்ணிவிட்டு
பொண்ணை
பண்ணது இதை இந்த பாருங்கள், இது பாருங்கள் பக்கா நீட்டாக இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் பண்ணணும். இதை தான் வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணணும். ஒரு சிலர் வந்துட்டு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா,
நான் மனசுல யார்ட்டையும் பேச மாட்டாரு, எதுவுமே
இந்த டேக் ஃபோட்டோன்னு இருக்குது பாருங்கள், அதில் போயிட்டு பிடிச்சிடுறாங்க. இதில் போயிட்டு இப்படி பிடிச்சிடுறாங்க.
என்னத்த நான் போய் என்னத்த பார்க்கறது?
அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பிடிச்சி அப்லோட் பண்ணுறாங்க.
நீங்க இருக்கிறீங்க.
இப்படி பிடிச்சி அப்லோட் பண்ணுறாங்க.
காலையில யாரை பார்க்கறது?
அதாவது எப்பயுமே நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பில்லு வந்துட்டு இப்படி வச்சு தான் ஃபோட்டோ எடுத்து தெளிவாக அப்லோட் பண்ணணும்.
அந்த பொண்ணை கூட பார்க்க முடியாது, அவங்கள பார்க்க தைரியம் கூட பார்க்க.
நீங்கள் இந்த சைடில் இப்படி கிராஸாக இப்படி வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிலாம் பண்ணிங்கன்னா வந்துட்டு மோஸ்ட்லி உங்களுக்கு வந்துட்டு ரிஜெக்ட் தான் ஆகும். அதனால தான் சொல்கிறது, ஃபஸ்ட்டே வந்துட்டு நீங்கள் கேமராவில் போய்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க.
இல்ல.
எடுத்து வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அது க்ராப் பண்ணி எடிட் பண்ணி பக்காவாக வச்சுக்கோங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இந்த ஆப்புக்குள்ளே வந்துட்டு ஆட் பில்லில் போயிட்டு இந்த ஆப்ஷனில் அது கேலரியில் நம்ம சேவ் பண்ணதெல்லாம் வரும். இதில் போயிட்டு அது டச் பண்ணிங்கன்னா நீட்டாக இப்படி வந்துடும். நெக்ஸ்ட்டு இப்படி போய்க்கோங்க. ஜஸ்ட் அப்லோடுன்னு இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவே இப்படியும் பண்ணலாம். ஆனால் இப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய அந்த இந்த பில்லு வந்துட்டு ப்ராசஸிங் டைம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகும். 2 நாளில் கிளைம் ஆகிறது 1 வீக் கூட ஆகிடும், 1 வீக்கும் ஆகிடும், 10 டேஸ் கூட ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த ஆட் டீட்டெயில்ஸுன்னு இருக்குது பாருங்கள். மோஸ்ட்லி நீங்கள் இதை கொடுத்துட்டு போங்க. இதில் போயிட்டு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க.
அது எப்படி மறந்துடுச்சு? உண்மையை ஃபர்ஸ்ட்.
இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே கிளைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் நேம் பார்த்தீங்கன்னா நான் என்ன பெட்ரோல் தான் அடித்தேன். இப்போ இந்தியன் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிறேன். இந்த டீட்டெயிலும் நான் கொடுத்துக்கிறேன். இந்த டீட்டெயிலெல்லாம் கொடுத்துக்கோங்க. பிஸ்னஸ் நேம் பார்த்திங்கன்னா இந்தியன் ஆயிலு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பரு அதில் இருக்கிறது கொடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு லேண்ட்லைன் நம்பர் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் லேண்ட்லைன் நம்பரே கொடுத்துக்கிட்டேன்.
அது என்னத்துக்கு கேட்டது?
டேட் ஆஃப் பர்ச்சேஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்துட்டு அது நீங்கள் என்றைக்கு அதை வாங்கினீங்க அந்த டேட்டு கொடுத்துருங்க.
நீங்க அப்படியா கேட்டீங்க?
இப்போ நான் வந்துட்டு இப்போ இதை பெட்ரோல் அடித்தது இன்றைக்கி பெட்ரோல் அடித்தேன்.
பொண்ணு சம்பளம் தானே கேட்டீங்க?
ஸோ அதனால் இன்றைக்கி டேட்டு கொடுத்துட்டேன். அந்த டோட்டல் அமௌண்ட்டு 150 ரூபா. ஸோ அது என்ன அமௌண்ட்டோ டோட்டல் அமௌண்ட்டு அந்த அமௌண்ட்டு கொடுத்துக்கோங்க.
முன்னாடியே நீங்க கேட்கறது.
கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் நீங்கள் அது மோஸ்ட்லி டைப் பண்ணிக்கோங்க, அது ஆப்ஷனல் தான், இருந்தாலும் நீங்கள் அதை கொடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு பூந்தமல்லி ஹை ரோட்டில் இருக்கிற அந்த பெட்ரோல் பங்கில் தான் அடித்தேன். ஸோ அதனால் பிஹெச் ரோடு சென்னைன்னு கொடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் கொடுத்துக்கோங்க. அது எந்த இடமோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்லோட் பில்லு கொடுத்துக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். இந்த பில்லு வந்துட்டு ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் நான் சப்மிட் கொடுக்கல. ஸோ ஒரு பில்லை வந்துட்டு ஒரு டைம் தான் அப்லோட் பண்ண முடியும், இல்லைன்னா அது வந்துட்டு ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் இந்த பில்லு நான் கொடுக்கல.
ஆதார் கார்டு தான் அப்லோட் பண்ணேன்.